இந்த யுகம் கலியுகம். இந்த யுகத்தில் நம் மனிதன் எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் மனிதனை எத்தனை வகையிலையும் நம்மை பாதிக்கின்றன. அதிலிருந்து மீண்டு வருவது என்பதெல்லாம் குதிரை கொம்பு தான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் கண்ணுக்கு தெரிகின்ற வருகின்ற சக்திகளை எல்லாம் நாம் எதிர்கொள்ளலாம் ஏதோ ஒரு வகையில். ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் அமானுஷ்யமாக வரக்கூடிய சக்திகளை எல்லாம் அந்த காலம் முதல் இந்த காலம் வரை ஞானிகளும் மகான்களும் சித்தர்களும் அவர்களை வெற்றி கொண்டு வந்துள்ளார்கள். எப்படி அப்படி பார்த்தோம்னா கண்ணுக்கு தெரியாத அந்த அமானுஷ்யங்களை வென்றதெல்லாம் ஆதிசக்தியா பராசக்தியின் ஒரு அம்சமாகிய வாராகியின் துணை கொண்டு தான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மனித வாழ்க்கையில் நமக்கு தோன்றா துணை இந்த கலியுகத்தினுடைய ஒரு கற்பக தரு அப்படின்னா வாராகி தான். வாராகி மாதிரி ஒரு ஒரு கண்டுக்கு தெரியாத எதிரிகளை வெல்லக்கூடிய மகா sakthi எது என்று இன்னும் நம்மால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு தான். அப்படி பார்க்கும்பொழுது ஒரு பெரிய sakthi மனிதன் தன்னுடைய அறிவு, ஆற்றல், திறமை அத்தனையும் ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா ஸ்தம்பனமாகி போய்கின்றது, செயலற்று போய்விடுகின்றான். எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு நிலையில் அவன் அடையும் பொழுது கலங்கித்தான் போகின்றான். அப்பொழுது அவன் மனம் இறைவனை நோக்கி நகர்கின்றது. நகர்கின்ற அந்த மனம் ஒரு பரம்பொருளாகிய பராசக்தி, நமக்கு வல்லமை பொருந்திய ஒரு sakthi நமக்கு துணை இருந்தால் அதை விட வேறு என்னங்க வேணும்? அந்த வகையில் பார்க்கும் பொழுது அஷ்ட வாராகி என்று சொல்லக்கூடிய வாராகியினுடைய அம்சங்கள், வாராகியை பொறுத்த வரைக்கும் அவருடைய பிரபஞ்ச கூறுகள் தான் பல sakthi வடிவங்கள் தான். அந்த வகை லலிதா பரமேஸ்வரிக்கே படை தளபதியான அந்த பராசக்தி நம்முடைய வாழ்வுக்கு எந்த விதத்தில் துணை இருப்பான். உதாரணமாக பார்த்தோம்னா மனிதன் கலங்கி நிற்கும் பொழுது அவன் கலக்கத்தை தீர்க்கின்ற ஒரு கலங்கரை விளக்கம் தான் ஜோதிடம். அதிலும் குறிப்பாக சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய பிரசன்னம், அதை நோக்கி அவன் நகரும் பொழுது அவன் யோசிக்கிறான், நம்முடைய வாழ்க்கைக்கு என்னதுக்கு தீர்வு, இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம எப்போ மீண்டு வர போகிறோம், நம் வாழ் என்ற ஒரு நம்பிக்கையை நோக்கி நகரும் பொழுது ஒவ்வொரு ராசி, இப்போ உதாரணமாக எடுத்தீங்கன்னா பன்னெண்டு ராசி, மேஷம் தொடங்கி மீனம் வரை உள்ள பன்னெண்டு ராசி, இந்த பன்னெண்டு ராசிக்காரர்கள் வழிபடக்கூடிய வாராகியினுடைய சக்திகள் என்ன? இப்போ உதாரணமாக மகாவாராகி, ஆதிவாராகி, சொப்ன வாராகி, உன்மத்த வாராகி, சிம் ஆருட வாராகி, மகிஷ வாராகி, லகு வாராகி, அஸ்வருடா வார்தாலி என்று அடுக்கிக் கொண்டே போய் பன்னெண்டு இன்றில் நிற்கின்றது. அந்த பன்னிரெண்டு ராசி பன்னெண்டு ராசிக்காரர்கள் வழிபடக்கூடிய எந்தெந்த விதமான வாராகியை வழிபாடு செய்யலாம் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். சிம்மம், சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு இயல்பினை தன்னகத்தை கொண்டவர்கள். ஏன்னா இவர்கள் வாழ்க்கையில் ஜான் ஏறினால் முடம் சறுக்குகின்ற ஒரு நிலைதான். வெற்றியை அடைவதற்கு படாது பாடுபடுகிற ஒரு சூழ்நிலையில் இவர்கள் எந்த சக்தியை வழிபட்டால் நம் வாழ்வு வெற்றியை நோக்கி நகரும், பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வாக அமையும் என்று இவர்கள் நினைக்கும் பொழுது இவர்கள் வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாராகி எது, அந்த வாராகியுடைய அம்சம் என்ன? சிம்மம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திராடம், ஒண்ணாம் பாதம் எவ்வாறு என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
சிம்மம், சிம்மராசிக்காரர்கள் வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான sakthi வேணும். அதாவது நம் வாழ்க்கையில் எல் சில சத்தியம் தர்மம் நமக்கு இருந்தாலும் பகைவனுக்கு இருக்குமா? நான் இல்லை. அந்த முறையில் பார்க்கும்போது அரசு துறை சார்ந்த ஒரு அதிகாரமிக்க துறையில் ஒரு நல்ல அரசு சார்ந்த விஷயத்தில் ஆதாயம் பெறக்கூடியதற்கும், தொழிலில் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கும், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கும், வாழ்க்கையில் எந்த துன்பம் வந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற மனோ தைரியம் தருவதற்கு இவர்கள் வழிபடக்கூடிய ஒரு வாராகி எதுன்னு பார்த்தீங்கன்னா சிம் ஆரூட வாராகின்னு பேர். சிம்மத்தை சிம்மத் மீது அமர்ந்த ஒரு அற்புத sakthi தான் இந்த வாராகி. வாராகியினுடைய ஒவ்வொரு அம்சத்துக்கும் த ஒரே sakthi இருந்தாலும் கூட தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு அம்சமாக அவர் வெளிப்படுகின்றார். சூரியன் இருக்கு, அந்த சூரியனுடைய sakthi பலவிதமாக பரிணாமித்து நமக்கு கிடைக்கிறத மாதிரி தான் சிம் ஆருட வாராகி தான் சிம்மராசி வழிகாரர்கள் வழிபடக்கூடிய ஒரு தெய்வம். ஓம் க்ளீம், க்ளீம் என்பது காளியினுடைய பீஜம். ஓம் க்ளீம் சிம் ஆருட வாராகியே நமக, ஓம் க்ளீம் சிம்மாரூட வாராகியே நமக என்று காலையில் ஒரு இருபத்தோரு தடவை, மாலை ஒரு இருபத்தோரு தடவை மனசு லயித்து மனம் அதில் ஒன்றலும். ஒரு மந்திரம் வெறும் வாயால் முணுமுணுத்தா மட்டும் புரியாது, ஆத்மார்த்தமாக நம்ம வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பை வெற்றி நோக்கி நகர்த்தி தருகின்ற ஒரு பெரிய தெய்வ சக்தியாக தாய்க்கு தாயாக இருந்து வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் தான் சிம்மாரூட வாராகி. இப்போ நம்ம பார்த்தோம் வாராகியினுடைய அம்சம் எது என்று பார்த்தோம். நாம் வாழ்க்கையில் எத்தனையோ நதிகளில் நீராடி ஆலயங்களினுடைய கதவுகளை தட்டி எத்தனையோ குருமார்களை சந்தித்தாலும் கூட வாழ்க்கையில் நிம்மதி என்பதே இல்லாமல் போய்விட்ட ஒரு காலகட்டத்தில் வாராகி, வாராகியை பொறுத்த வரைக்கும் அவருடைய அங்க உபாங்க தேவதைகள் இருந்தாலும் கூட வாராகியினுடைய நாமம் எப்படி ராமனை விட ராமநாமத்துக்கு சிறப்பு என்பார்கள். ராமா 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 என்று சொல்வதை விட அந்த ராமநாமம், ராமனை பார்ப்பதை விட ராமநாமத்துக்கு உயரும். அந்த மாதிரி வாராகி ஆலயங்களில் சென்று வழிபடுவதை விட இருக்கிற இடத்திலேயே அமைதியாக இருந்துக்கிட்டு இரவு பத்து மணிக்கு மேலே உட்கார்ந்துக்கிட்டு மனமுருகே நான் சொன்னேன் அல்லவா, பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரம், இந்த வாராகி அந்த கிளீம் என்பது காளியினுடைய பீஜம். அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுவது பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு இழந்ததை திரும்ப பெறுவதோடு பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு, நிம்மதியான ஒரு வாழ்வு, உயர்ந்த உன்னதமான ஒரு நிலையை நோக்கி நகர்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை தான் சோழி பிரசன்னம் காட்டியிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் என் அன்னை வாராகி எல்லா நலமும் வளமும் வழங்குவாளாக.